ஹாய் உடன் பிறப்புகளே, இன்னைக்கு வந்து நம்ம என்ன செய்ய போறோம்னாக்கா, சுட சுட இட்லிக்கும் தோசைக்கும் ஒரு நல்ல சட்னி செய்ய போறோம். என்ன சட்னினா தேங்காய் சட்னி. என்ன தேங்காய் சட்னியா அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லாரும் ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு ஸ்டைல்ல பண்ணுவாங்க தேங்காய் சட்னி. எந்த சட்னியா இருந்தாலும் தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி, அந்த மாதிரி நிறைய சட்னி இருக்கு. அதுல வந்து ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு ஸ்டைல்ல பண்ணுவாங்க. நான் எப்படி பண்ணுவேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு செஞ்சு காமிக்க போறேன். பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்கலாம் வாங்க. அடுப்பு பத்த வச்சாச்சு. பத்த வச்சுட்டு ஒரு வானல் ஒண்ணு வச்சிடணும். இதான் வதக்கிறதுக்கு கரெக்டா இருக்கும், அதனால இதை வச்சாச்சு. இப்போ வானலை வச்ச உடனே என்ன பண்ணணும்னாக்கா, கொஞ்சமா வதக்கிறதுக்காக கொஞ்சமா எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமா போதும், அவ்வளவுதான். வதக்க தானே போறோம், அதனால இது எது வதக்கி மிக்சியில அரைக்கணும், அதுக்காக கொஞ்சமா எண்ணெய் சூடான உடனே இப்போ வந்து இந்த சட்னிக்கு வந்து தேவையான பொருட்கள் என்னன்னாக்கா, 4 பச்சை மிளகா, நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி இந்த பச்சை மிளகா போட்டுக்க வேண்டாம், அதிகமா போட வேணாம், நம்மளுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கணும். அடுத்தது வெங்காயம், ஒரு 2 வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு, தேங்காய், பொட்டுக்கடலை, இதுதான் தேவையான பொருட்கள். இது போட்டு தான் இப்போ நம்ம சட்னி அரைக்க போறோம். இது ஃபுல்லா ஒண்ணு ஒண்ணா போட்டு ஃபர்ஸ்ட் வதக்கணும். வதக்கிட்டு அப்புறம் பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து என்னென்ன போட போறோம்னா, வெங்காயமும் பச்சை மிளகாவும் ஃபர்ஸ்ட் போட போறோம். எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. சூடானோடனே வெங்காயமும் பச்சை மிளகாயும் போடணும். இப்போ வந்து வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டு சும்மா ஒரு 2 பெரட்டு மட்டும் பெரட்டி எடுத்துட வேண்டியதுதான். சும்மா ரொம்ப தீய வதக்க கூடாது, லைட்டா சும்மா 2 பெரட்டி பெரட்டினோடனே அடுத்தது வந்து இஞ்சி பூண்டு போடணும். இஞ்சி பூண்டு போட்டு கொஞ்சம் வதக்கணும். இஞ்சி பூண்டு போட்டு சும்மா ஒரு 2 பெரட்டு பெரட்டுற வேண்டியதுதான். பெரட்டுறதுன்னா அடிக்கிறது நினைச்சுக்காதீங்க, பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டுவாங்க அப்படின்ற மாதிரி சும்மா 2 இப்படி பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி பண்றது, அவ்வளவுதான். அடுத்தது வந்து என்ன பண்ண போறோம், கருவேப்பிலை கொத்தமல்லி இதை ஃபர்ஸ்ட் போட்டுற வேண்டியதான். போட்டு இதையும் 2 பெரட்டு பெரட்டுற வேண்டியதுதான். 2 பெரட்டு பெரட்ட உடனே நல்லா கருவேப்பிலை கொத்தமல்லி வந்து நல்லா வதங்கிடும். டக்குன்னு போட்ட உடனே சின்னதாயிடும். அது வதங்கிட்ட உடனே இப்ப அது போட்டு கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு கருவேப்பிலை கொத்தமல்லி இதெல்லாம். அடுத்தது என்ன பண்ண போறோம், தேங்காய் அதுக்குள்ளார போட்டுற வேண்டியதுதான். தேங்காவை போட்டு 2 பெரட்டு பெரட்டுற வேண்டியதுதான். இப்ப வந்து ஃபுல்லாத்தையும் எல்லாத்தையும் போட்டு சேர்த்துட்ட உடனே இதுல வந்து லாஸ்டா ஃபைனலா வந்து பொட்டுக்கடலை இருக்கு, இதை வந்து இப்ப சேர்த்துட வேண்டியதுதான். பொட்டுக்கடலை சேர்த்து இதையும் சும்மா ஒரு 2 பெரட்டு பெரட்டி எடுத்துட வேண்டியதுதான்.
வந்து எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் சேர்த்து எல்லாத்தையுமே ஒரு பெரட்டு பெரட்டியாச்சு. இப்போ வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டு இது வந்து ஆற வச்சிருந்தா, ஆற வச்சுட்ட உடனே அடுத்தது மிக்சியில போட்டு அரைச்சி தாளிச்சு எடுத்துட வேண்டியதுதான். அது ஆறிட்டே இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம், தோசை ஊத்திடலாம். தோசை ஊத்திட்டு தோசை சிம்மில் வச்சு ஊத்துறதுக்குள்ள இது சட்னி ஆறிடும். ஆறிட்டோன்னு நம்ம அரைச்சிட வேண்டியதுதான். இது சட்னி வந்து வதக்கி வச்சாச்சு சட்னிக்கு. இது வந்து ஆறிட்டு இருக்கு. அதுக்குள்ள நம்ம வந்து ஒரே ஒரு தோசை ஊத்திக்கலாம். ஏன்னா குழந்தைங்களுக்கு பசி எடுக்குதா, அதனால வந்து ஒரே ஒரு தோசை. ஒரு தோசை ஊத்தியாச்சு. இப்ப அதுக்குள்ள இது வந்து ஆறிடுச்சு. இதை வந்து சட்னி அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்குள்ள அது வேகட்டும். அதுக்குள்ள நம்ம வந்து இப்ப வந்து அரைச்சிக்கலாம் சட்னியை. நமக்கு தேவையான அளவு வந்து இப்ப வந்து உப்பு போட்டு போறோம். கொஞ்சமா சால்ட்டு ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டா போதும். போட்டு கொஞ்சமா வந்து தண்ணி ஊத்தி நல்லா நல்லா குழைய அரைச்சிக்கலாம். வந்து தோசையும் ஒரு சைடு வெந்துடுச்சு. ஒரு சைடு வெந்த உடனே தோசையே வர மாட்டேங்குது. ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிருக்கு. தோசை ஊத்தியாச்சு. இப்போ வந்து சட்னியை வந்து வேற பாத்திரத்துல மாத்திர வேண்டியதுதான். இப்படிதான் இருக்கும் அரைச்சாக்கா சட்னி. கலர்ஃபுல்லா இருக்கா? கலர்ஃபுல்லா இருந்தாக்கா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வந்து ஊத்திட வேண்டியதுதான் வேற பாத்திரத்துல. வேற பாத்திரத்துல ஊத்திட்டு இதுல கொஞ்சமா தண்ணி ஊத்தி இதுல ஒரு மூடி எப்படி போட்டு இது ஒரு குலுக்கி குலுக்கி திருப்பி என்ன பண்ணணும், இப்படி ஊத்திக்கணும். அவ்வளவுதான், சட்னி ரெடி. வந்து அப்படியே ஊற்றி எடுத்து ஒரு தட்டுல வச்சிட வேண்டியதுதான். ஒரு தட்டுல வச்சு ஒரு தோசை ரெடி ஆயிடுச்சு. அடுத்து இந்த கல்லை எடுத்து இப்படி ஓரமா வச்சுட்டு தாளிக்கிறதுக்காக இப்போ வந்து தாளிக்க போறோம். அதுக்கு வந்து ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய், அவ்வளவுதான். 2 ஸ்பூன் எண்ணெய் போட்டு அடுத்தது வந்து அதுல வந்து கொஞ்சமா கடுகு உளுத்தம் பருப்பு இந்த போட்டு கொஞ்ச நேரம் பொரியட்டும். பொரிஞ்ச உடனே அடுத்தது கருவேப்பிலை கொஞ்சமா போட்டு சட்னியில ஊத்தி இறக்கிட வேண்டியதுதான்.
பொரிஞ்சிடுச்சு. பொரிஞ்ச உடனே வந்து இப்போ கருவேப்பிலை போட்டுற வேண்டியதுதான். கருவேப்பிலை போட்ட உடனே இது ஒரு கிளறு கிளறி அவ்வளோதான். சட்னியில் ஊற்றி சுட சுட சட்னியில் அவ்வளோதான். சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுதான் சட்னி. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். அப்படியே மண்டபத்துல அப்புறம் இந்த ஹோட்டல்லாம் செஞ்சுப்பாங்கல்ல, அந்த மாதிரி டேஸ்ட்ல இருக்கும் இந்த சட்னி. செஞ்சு பண்ணி பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வந்து இந்த சட்னி அப்படியே கொஞ்சமா அப்படியே தட்டுல வச்சு அப்படியே மொறு மொறுன்னு இருக்கு பாருங்க தோசை. இதை வச்சு இப்படி வச்சு வந்து என் பையனுக்கு வந்து ஊட்ட போறான். இது வச்சு என் பையன் சொல்லுவான் எப்படி இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுப்பா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு செஞ்சு பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு தோசை ஊற்றி சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சூப்பரா இருக்கு, காரம் அதிகமா இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா மறக்காம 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 லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. பாய். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய்.